எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு பெரியவருங்க வேலை பார்த்துட்டு இருந்தார். வேலையெல்லாம் பார்த்து அந்த இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கார். வீடு சொந்த வீடு, வீட்டில் வேற யாரும் இல்லைங்க, அவர் மட்டும்தான் இருக்கார். என்ன கொஞ்சம் வந்து வாய் அதிகங்க. வெளியில் வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு போகிறவங்க வர்றவங்கட்டெலாம் ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டு அடுத்தவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார். இது வந்து அவருக்கு ஒரு ஹேபிட்டாக போயிடுச்சுங்க. எதையாவது அடுத்தவங்களை பற்றி சொல்கிறத இவருடைய வேலையாக போயிடுச்சு. சரி, இவர் வந்து இவர் வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒருத்தர் வந்து புதுசாக குடித்தனம் வந்தாருங்க. இவர் வீட்டுக்கு ஏத்தாப்புல புதுசாக குடி வந்தார். அவர் யார் என்னங்கிறது தெரியாது. இவர் உட்காந்துக்கிட்டு இருக்கார்ல, அவங்க வீட்டு போயிட்டு இருக்கார்ல, என்னடா இவர் வந்து வீட்டிலே இருக்காரு, வேலைக்கெல்லாம் போறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவரை பற்றி கரெக்டாக தெரியாதனால அவரும் வந்து இவர்கிட்ட வந்து எதுவும் பேசலை. பார்க்குறாரு. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எல்லாத்துலையும் வந்து இப்போ அதை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டார். இவருக்கு பேசுறதுக்கு ஏதாவது வேணும்ல, ஏத்தாப்பு வந்திருக்காரு, அவர் வந்து என்ன வேலைக்கு போகிறாரு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியுது இல்லை. திடீர்னு நைட் ரெண்டு மணிக்கு போகிறார் வேலைக்கு, போயிட்டு விடிய காலையில் வர்றாரு. ஏழு மணிக்கு போகிறாரு, போ போட்டு ஒரு மணிக்கு வர்றாரு. நான் நினைக்கிறேன் அவன் திருட்டு தொழில் செய்கிற ஆள் போல தெரியுது, சரியான திருடன் போல தெரியாது, அதான் வேலை போல தெரியுது. ஏன்னா நேரம் கட்ட ஒரே டைம்ல வேலைக்கு போகிறவங்கள காலையில் ஒம்பது மணிக்கு போவாங்க, சாயந்தரம் ஆறு மணி ஆனால் வந்துடுவாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் எப்போ போகிறாரு எப்போ வர்றாருங்கிறதே தெரியுதில்லை. அப்போ வந்து அவர் திருடன் தான் போல தெரியுது. போய் எங்கேயாவது ஏதாவது தூக்கிட்டு நேரம் கெட்ட நேரத்தில் வர்றது அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர்த்துட்டு சொல்ல அது அங்கே பூராமே அப்படியே அந்த ஏரியா பூரா பரவிடுச்சு. ஒருத்தன் வந்து அந்த தெருவுக்கு வந்து குடி வந்திருக்கான் திருட அப்படிங்கிற மாதிரி வதந்தி ஆயிடுச்சு. வந்து ஊர் பூரா வதந்தி ஆனது கடைசி அது ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிடுச்சு. அந்த வதந்தி போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போய் போலீஸாரும் நேராக அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவருடைய வீட்டுக்கு புதுசாக வந்தார்ல, அவருடைய வீட்டுக்கு வந்து வாங்கன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா திடீர்னு நம்மளை கூப்பிட்றாங்களே. இவர் வந்து பார்த்துட்டே எதிர்த்தாப்புல உட்காந்து வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருப்பார், பார்த்துருக்காரு. சரி, ஸ்டேஷனுக்கு போனார். ஸ்டேஷனில் போனால் விலாவரியாக விசாரிக்கிறாங்க. விசாரித்த பின்னாடி தான் ஸ்டேஷன்லேயே தெரியுது இவர் வந்து ஒரு ஆக்டிங் டிரைவருங்க.
ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து டிரைவராக இல்லை, யார் வண்டி ஓட்ட கூப்பிடுறாங்களோ அவங்கள்ட்ட போய் வண்டி ஓட்டிட்டு ஏதோ ஐநூறு ஆயிரமோ தருவாங்க, வாங்கிட்டு வர்றவங்க. ஆமாம், அப்புறம் அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இப்போ நைட்டில் வந்து கார் வச்சுட்டு நைட்டு வந்து திடீர்னு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லை பெரியவங்களுக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உடனே இவருக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. இவர் போய் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவார். கூப்பிட்டு போய் விட்டுட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு எல்லாம் செக்கப் கிக்கப் அது எல்லாம் முடிஞ்சு விடிய காலம் ஆகிடும். விடிய காலம் கொண்டு அவங்க கொண்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டு போட்டு கொடுக்குற காசை வாங்கி வீட்டுக்கு வருவார். இந்த மாதிரி எந்த நேரத்தில் யார் இவர் வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஆக்டிங் டிரைவராக தான் இருக்கார். யார் கூப்பிட்டாலும் போயிட்டு வருவாருங்க. அப்போ நேரம் கட்ட நேரத்தில் தானே போவார். ஆக்டிங் டிரைவர் ஒரே நேரத்தில் கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த ஏற்ற வீட்டு பெரியவர் தப்பாக நினச்சிக்கிட்டார். தப்பாக நினச்சிட்டு இவரு தான் வாயும் சும்மா இருக்காதுல்ல, எல்லாத்தையும் இவரை பற்றி வதந்தியாக பரப்பி விட்டார். திருடன் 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 திருடன். அப்புறம் ஸ்டேஷனில் வச்சு பூரா அவங்க ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க. அந்த இவர் ஆக்டிங் டிரைவராக போன ஒருத்தர் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏங்க இவர் என்ன ஆக்டிங்? ஆமாங்க, ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு, நம்ம வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் வருவார், ரொம்ப பொறுப்பானவருங்க. அதனால் இவரை தான் வந்து நாங்கள் எங்கேயா வெளியே போகணுன்னா வண்டிக்கு வந்து டிரைவர் வந்து இவரை தான் கூப்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் யாருக்கும் வண்டி ஓட்ட தெரியாது. ரெண்டு மூணு பேர் சொல்லவும் சரி போங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இவரும் வந்துடுறாரு. இவர் ஸ்டேஷன்லேருந்து வந்துட்டாலும் இவருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னடா இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து இந்த திருடன்னு சொல்லி பேர் கட்டிட்டாங்க. இவருக்கு தெரியும் இந்த எதிர்த்த வீட்டு பெரியவரோட வேலை தான் இது. இந்த எதிர்த்த வீட்டில் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பார், அவரோட வேலையாக தான் இருக்கும். அவருடைய வதந்தி தான் நம்மளை வந்து திருடனை ஸ்டேஷன் வரையும் கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவரும் ரொம்ப வருத்தப்பட்டாருங்க. இந்த ஆக்டிங் டிரைவரே புரிந்து புரிந்து பார்த்தாருங்க. இவருக்கு வந்து அது வந்து மறைக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் வந்து இவரால் முடியாமல் போய் இவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக போய் அந்த பெரியவர், அந்த எதிர் வீட்டு பெரியவர் இருக்காரு, அவர் மேலே வந்து ஒரு மான நஷ்ட வழக்கே போட்டார். இந்த மாதிரி இந்த பெரியவர் என்னை பற்றி வதந்தியை பரப்பி, என்னை பற்றி அவருக்கு எதுவுமே சரியாக தெரியாது, நான் வந்து எதிர்த்த வீட்டுக்கு குடிதான் வந்தேன், அவர் வந்து என்னை பற்றி திருடேன்னு சொல்லி வதந்தியை பரப்பி எனக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுத்திட்டார். அதனால் வந்து நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அதனால் வந்து என்னை வந்து ஆக்டிங் டிரைவரை கூப்பிட்றவங்க கூட இப்போ வந்து கூப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. அதனால் வந்து அவர் வந்து எனக்கு இதுக்கு நஷ்ட ஈடாக கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் மேலே ஒரு மான நஷ்ட வழக்கே போட்டாருங்க. ஒரு நாள் வந்து நீதிபதி வந்து இவரையும் கூப்பிட்டு அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறார். வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் விசாரி இவர் ஆக்டிங் டிரைவர் வந்து கரெக்டாக சொல்கிறார், ஏங்க நான் வந்து ஆக்டிங் டிரைவர் தான், அங்கே புதுசாக தான் வந்தேன், எனக்கு தொழில் வந்து ஆக்டிங் டிரைவர் வேலை தான். இந்த மாதிரி வந்து வதை வதந்தியை பரப்பி விட்டு இன்னொருக்கு வந்து ரொம்ப மனசல் மன உளைச்சலை வந்து ஏற்படுத்திட்டார். அதனால் வந்து நான் அவர்கிட்ட வந்து எனக்கு ஏதாவது நஷ்ட ஈடு வாங்கி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்ன கரெக்டாக சொல்லிட்டார். பெரியவர்கிட்ட விசாரிச்ச பெரியவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன வேலை செய்யறாருன்னு அவர்கிட்ட பேசுறதும் இல்லை. நான் வந்து சும்மா வாயில தானே சொன்னேன், வாயில சொன்ன இந்த பெண்ணை அடிச்சு காயமாக்கினேன் அவரை, இல்லை ஏதாவது கெட்ட வார்த்தை திட்டுனா அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, வாயில தானே சொன்னேன், அதனால என்ன அவங்க நீதிபதிக்கு வந்து அது வந்து ஒன்றும் திருப்தியாக தெரியல. நீதிபதி வந்து ஒரு யோசனை சொல்றார், சரிங்க உங்களுக்கு வந்து தீர்ப்பு வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தரை பற்றி ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க, ஒரு லெட்டர் மாதிரி ஒரு இந்த மாதிரி உள்ளவர் இப்படி இப்படின்னு ஒரு லெட்டரில் வந்து எழுதுங்க. அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு பேப்பரில் அதே விஷயத்தை எழுதுங்க. எழுதி அந்த இருபத்தஞ்சு பேப்பர்லையும் வெளியில் வந்து தெருவில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கீழே போட்டே போங்க. அந்த பேப்பரை ரோட்டில் வந்து போட்டுக்கிட்டே போயிருங்க. நீங்கள் நாளைக்கு காலையில் வாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சு விசாரித்து நான் வந்து நாளைக்கு வந்து தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்னு நீதிபதி சொல்லி அனுப்பிச்சிடுறாருங்க. அதே மாதிரி அவரும் செய்கிறார். பேப்பரில் எழுதி ரோட்டில் வந்து போட்டு போயிடுறாரு இருபத்தஞ்சையும். மறுநாள் வந்து ரெண்டு பேருமே வர்றாங்க. அந்த ஆக்டிங் டிரைவரு வர்றாரு, இந்த பெரியவரும் வர்றாரு. வந்து நீதிபதி வந்து என்னங்க இந்த பெரியவர்கிட்ட பார்த்து கேட்குறாப்புல, என்னங்க நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்க? ஆமாங்க, நான் வந்து இருபத்தஞ்சு பேப்பரில் எழுதி இருபத்தஞ்சு பேப்பரில் ரோட்டில் வீசிட்டு போயிட்டேங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போட்டேன், சில அங்கே இங்கே காற்றுல பறந்துச்சு, எல்லாத்தையும் போட்டு போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேங்க. சரி, ரோட்டில் போட்டீங்க, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னா போய் அந்த இருபத்தஞ்சு பேப்பரை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு. என்னங்க நேற்று போட்டு இன்ன வரையும் ஒரு பேப்பர் ரோட்லேயே கிடக்காங்கனையே, அது எப்படி எடுக்க முடியும்? அது வந்து யாரோ எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இல்லை போய் சாக்கடையில் போய் விழுந்திருக்கும், இல்லை ஏதாவது பக்கத்து வீட்டுக்குள்ளே போய் பறந்து போய் விழுந்திருக்கும், அதெல்லாம் அங்கேயேவா கிடைக்கும்? நேற்று போட்ட பேப்பர் நேற்று காலையில் எப்படி கிடைக்கும்? எங்கேயா போயிருக்கும்ல, எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீதிபதிட்டு திருப்பி கேட்க, நீதிபதி நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஏன்னா அதில் ஒரு பேப்பரை கூட நம்ம வந்து இப்போ தேடி எடுக்க முடியாது, நம்ம ஏன்னா ரோட்டில் போட்டு போட்டு வந்தோம், ஒரு பேப்பர் கூட இப்போ நம்மளுக்கு கிடைக்காது. அதே மாதிரி தாங்க நீங்கள் வந்து ஒருத்தரை பற்றி சரியாக விவரம் தெரியாமல் சொன்னீங்கன்னா அது வதந்தியாக பல விதத்துக்கு பரவிடும். அந்த வதந்தி பரவச்சுல அந்த வதந்தி வந்து திருப்பி நீங்கள் வாங்க முடியுமா? முடியவே முடியாது. சொன்ன வார்த்தை சொன்னதா நீங்கள் சொல்றீங்க ஈஸியா, நான் வாயில தானே சொன்னேன்னு, அந்த வாயில சொன்னதை திருப்பி வாங்க முடியுமா? முடியவே முடியாது. அப்ப பாதிச்சவர் பாதிச்சவர் தானே, அதை வந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கும் போது தான் இவருக்கும் புரியுதுங்க, அடா ஆமா ஆமா தப்பு தான் அடுத்தவங்களை பற்றி பேசுறது அப்படின்னு இவருக்கும் அப்பதான் புரியுதுங்க. இல்லைங்க தப்பு தாங்க, நான் ஒத்துக்கிறேங்க, இனிமேல் யாரையும் வந்து நான் இந்த மாதிரிலாம் எனக்கு முழுசா தெரியாம சொல்ல மாட்டேங்க, அவங்கள பற்றி முழுசாக தெரியாமல் எந்த வார்த்தையும் யாரை பற்றியும் நான் வந்து தப்பாக சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறாருங்க. ஒத்துக்கிற நீதிபதியும் ஆமாங்க அப்படின்னு, நீங்கள் சொன்ன வார்த்தையை எப்பவுமே திரும்ப பெறவே முடியாது, அதனால் எந்த வார்த்தை சொல்கிறதா இருந்தாலும் உண்மையானு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவரையே கண்டித்து ஆக்டிங் டிரைவரும் போங்க, இனிமேல் அந்த மாதிரிலாம் பேச மாட்டார், விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் நீதிபதி வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாருங்க. சரிங்க, இப்போ இந்த சம்பவம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா? சரிங்க, இதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு நன்றி.